Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
ஜெகதீஸ்வரன் அரசியல் விமர்சகர், ஜெகதீஸ்வரன் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர், மீண்டும் அரசியல் விமர்சகர், அந்த அடையாளத்தோடையே இப்ப பயணிக்க தொடங்கியிருக்கிறீங்க. ஏன், என்ன காரணம்?
சார். நான் வந்து அரசியல் விமர்சகராகத்தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி லோக்சத்தா கட்சியில இருந்தேன். உங்களுக்கு நினைவு இருக்கலாம். அதை நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் வரைக்கும். அதுக்கு பிறகு அந்த லோக்சத்தா கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஜெயபிரகாஷ் நாராயண் வந்து நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. அவர் ஏன்னா ரொம்ப ரொம்ப நான் இது வரைக்கும் பார்த்ததுல ரொம்ப நேர்மையான ஆனஸ்ட் அண்ட் எத்திக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவும் ஆனஸ்ட் அண்ட் எத்திக்கல் மனிதராகவும் இருந்தாரா ஜெய டாக்டர் ஜெயபிரகாஷ் நாராயண் தான். ஸோ அவர்கிட்ட தான் நாங்களாம் நிறைய கற்றுக்கிட்டோம். ஸோ அதற்கு பிறகு அவர் என்ன, நம்மளோட ஆட்களுக்கு தான் வேலை இல்லப்பா, எல்லாரும் போய் உங்க பொழப்ப பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன பிறகு நான் என்னோட வார்டுல, என்னுடைய வார்டு தொண்ணூத்தி மூணு அந்த பகுதியில் அந்த பகுதி மக்களுக்காக தொடர்ச்சியாக வேலை செஞ்சது. பாடைக்குப்பம் பகுதியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு லைப்ரரி ஒன்று ரன் பண்ணிட்டு இருந்தேன். அதே நேரத்தில் தொலைக்காட்சி விவாதங்கள்ல அப்போ லோக்சத்தா கட்சின்னு இல்லாமல் சமூக ஆர்வலராக அரசியல் விமர்சகராக பயணிச்சுட்டு இருந்தேன். அப்படிதான் என்னுடைய பயணம் போயிட்டு இருந்தது. நான் வந்து எந்த ஒரு புதிய சக்தி வந்தாலும் அவர்களை ஆதரிப்பவர்களாகவே, rajinikanth அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவாருன்னு தெரிந்த போது அவர் வரட்டும், எந்த ஒரு புதிய சக்தியும் வரணும், இங்க மாற்று அரசியலுக்கான ஸ்பேஸ் நிச்சயமாக இருக்கு, மக்களுக்கு வந்து இருக்கின்ற கட்சிகள் மேல ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு, ஆனால் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும், மக்களுக்காக உழைப்பவர்களாக இருக்க வேண்டும். வர்றவங்க வந்து அவர்கள் செய்கின்ற அதே தவறுகளை செய்பவர்களாகவோ இல்லை உழைக்காமலே நான் வந்து நேரடியாக சிஎம் சாருக்கு போயிடுவோம்னு நினைக்கக்கூடாது. அன்பார்ச்சுனேட்லி rajinikanth அவர்களும் அவர் வந்து உழைக்க தயாராக இல்லை. நிறைய பேரை சந்திச்சாரு, கட்சி துவங்கிடும் ரெண்டாயிரத்தி பதினேழுல சொன்னாரு. ஆனா எலெக்ஷன் ஒட்டி வந்தா போதும், அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பெரிய எஃபோர்ட்ஸ் போட வேண்டாம் அப்படின்னு மாதிரியான ஒரு மனப்பான்மையில இருந்தார். அது எனக்கு பெரிய அதிருப்தியாகத்தான் இருந்தது. அதற்கு பிறகு vijay அவர்கள் கட்சி துவங்க போகின்றார் அப்படிங்கிறது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தெரியும். ஏன்னா அந்த கட்சியை சேர்ந்த இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்க johnarokiyasamy தான் மீட் பண்ணி இந்த மாதிரி கட்சி துவக்க போறாரு, ரொம்ப சந்தோஷங்க, நல்ல விஷயம் தான், வர சொல்லுங்க, நீங்களும் பல தருணங்கள்ல பாக்குறேன், நீங்க ஆதரிச்சு பேசுறீங்க அப்படின்னா. ஆமாங்க, நான் வந்து புதிய சக்திகளை இன்னைக்கு ஆதரிச்சு பேசுற ஒரு நபர் தான். அந்த அடிப்படையில அந்த கல்வி திருவிழா எல்லாம் பண்றாரு, நல்ல விஷயம், நிறைய விஷயங்கள் பேச பேசுறது நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்போம். நாங்கள் ஒரு ஹோட்டலில் உட்காந்து பேசணும். அதுக்கு பிறகுதான் டெவலப்மெண்ட்ஸ் இருந்தால் சொல்றேன் பிரதர் அப்படின்னாரு. ஓகேங்க. அதற்கு பிறகு இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாரு. இந்த மாதிரி பொதுக்குழு ஒன்று நடந்திருக்கு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி, கூடிய விரைவில் இது கட்சி பதிவு பதிவு செய்யப்பட்டோம், அப்போ வந்து நீங்க அபிஷியலா உள்ள வரதுக்கு தயாரா, அதான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேங்க அப்படின்னு சொல்லி நான் சில நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்க தருணத்திலே அடுத்த நாள் உடனே வந்து ஃபோன் பண்ணி நாளைக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ஒரு பிரேக்கிங் இருக்கு, நீங்க ரெடியா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டார். என்ன பிரேக்கிங்லாம் சொல்லலை, என்னன்னே தெரியாது, எனக்கு தெரியாம தான் வந்து இருந்தேன். அதுக்கு பிறகுதான் பார்க்கும்பொழுது அது கட்சியோட துவக்கம். இசி ஆஃபீஸ்ல நின்றுட்டு அவங்களுடைய இப்ப பொதுச் செயலாளராக இருக்கின்ற bussyanand, அதுக்கு பிறகு பொருளாளர் இருக்கிற வெங்கட்ராமன், அவங்க எல்லாம் உள்ள போய் இந்த பேப்பரை கொடுத்துட்டு ஒரு பெரிய அறிக்கையாகவும் வந்தது. நம்ம தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி இந்த மண்ணில் உதயமாகியுள்ளது, vijay அதன் கட்சியின் தலைவராக இருப்பார். அன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்ல மீடியாக்களுக்கு அனுப்பப்பட்ட செய்தி என்பது வாட்ஸ்அப்ல தான் அனுப்பிச்சாங்கன்னு நினைச்சேன், வேற எந்த வேற எந்த அபிஷியல் இதுன்னு கிடையாது. ஒரு நான்கு பேர் செய்தி தொடர்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேரும் அதில் இருந்தது. கட்சியின் தலைவராக vijay செயல்படுவார்னு கீழே வந்து பொதுச் செயலாளராக திரு என் ஆனந்த் இருப்பார் அப்படிங்கிற செய்தி தான் வந்து. அதற்கு பிறகு சரி நம்ம வந்து அரசியல் விமர்சகராக பயணிச்சுட்டு இருக்கோம். நிறைய நண்பர்களும் கேட்கும் பொழுது நீ ஏன் ஒரு கட்சியில சேர மாட்டேங்கிற, நீ போய் திமுக சேர, அதிமுக சேர, அந்த கட்சியில சேர, இந்த கட்சியில சேர சொல்லுவாங்க. இல்ல, எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான், சில சில விஷயங்களை ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். எல்லா அரசியல் கட்சிக்கும் உட்பட்டதான். அப்படிங்கும்போது புதிய கட்சிங்கும் போது அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் தேவைப்படாது. இன்னொன்னு, பல விஷயங்கள் நமக்கு சாதகமான விஷயங்களாக இருக்காது. நம்ம ஒரு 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 சமூக ஆர்வலராக வரும்பொழுது நம்மளுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும், அரசியல் மெட்டீரியல் பாலிடிக்ஸ்ல வேற மாதிரி இருக்கும். vijay வந்து ஒரு ஃப்ரெஷ் பேஸா வராரு. இது ரொம்ப குறிப்பாக நான் பார்த்த விஷயம், rajinikanth அவர்கள் மேல ரொம்ப லேட்டா வராம கரெக்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய ஃபோக்கஸ்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வராங்கன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ள நல்ல பிரமாதமான கட்டமைப்பை உருவாக்கி அடுத்தடுத்த படிகள்ல மக்கள் சந்திப்புகளை நிகழ்த்தி நிறைய விஷயங்களை செய்வாரு. மக்களுக்காக குரல் கொடுக்க போறாரு, மக்களுக்காக வீதியில இறங்கி போராட போறாரு, எல்லா மாவட்ட செயலர்களையும் முடுக்கி விட்டு எல்லா மாவட்ட பிரச்சனைகள் குறித்து பேச போயினார் அப்படின்னு ஒரு பெரிய கனவு எண்ணம் இருந்தது. ஊழல் குறித்து பேசும்பொழுது லோகாயுக்தா குறித்து பேச நானே பல விவாதங்களை பேசியிருக்கேன். அப்பெல்லாம் விவாதத்தை நடத்துவார்கள், நீங்க ஜெகதீஸ்வரன் லோகாயுக்தா பத்தி பேசுறாரு, vijay அவர்கள் பேசுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைங்க, அவரும் பேசுவாருன்னு எதிர்பார்க்கின்றோம். ஏன்னா முதல்ல ஆரம்ப கட்டத்துல வைக்கப்பட்ட விமர்சனம் இல்ல உண்மை கூட அக்டோபர் வரைக்கும் அந்த மாநாடு நடந்த வரைக்கும் பெரிய விஷயங்களுக்கு பெரிய நிலைப்பாடுகள் எடுத்ததே கிடையாது. நீங்களே கூட பல நேரங்களில் என்னங்க இதுக்கு பேச மாட்டீங்க, அதுக்கு பேச மாட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சு நீங்க எட்டு மாசம் ஆச்சு என்ன பேசாம இருக்கீங்க, நீங்களே கூட கேள்வியெல்லாம் எழுப்பிருக்கீங்க. அதுக்கு நான் பதிலும் சொல்லியிருக்கேன், செய்தி தொடர்பாளர் பதில் சொல்லியிருக்கேன். அக்டோபர்ல சில விஷயங்களுக்கு அந்த செயற்குழு தீர்மானங்கள் மூலியமாக சில விஷயங்கள் நிலைப்பாடு நடந்தது. அதற்கு பிறகு வந்து ரொம்ப வேகமாக கட்சி செயல்பட ஆரம்பிச்சிருச்சா. நான் எதிர்பார்ப்பு ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படின்னா நம்ம ஒரு கட்சியை நடத்தின விதத்திலையும் நம்ம அந்த கட்சியிலே செய்தி தொடர்பாளராக நான் லோக்சபா கட்சியிலேயே தேசிய செய்தி தொடர்பாளர் இருந்த நிலைமையில நான் எதிர்பார்த்தது என்பது ஒரு ப்ராப்பரா இங்க செய்தி தொடர்பாளருக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு நிறைய பசங்க இருப்பாங்க, அதுல வந்து நமக்கான இன்புட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ப்ராப்பரா டெய்லி வந்து ப்ரெஸ் ரிலீசஸ் கொடுப்போம், எதெல்லாம் Facebookல பதிவுகளா போடுவோங்கிறத நம்ம இன்புட்ஸ் கொடுப்போம், Twitterல எந்த பதிவுகள் போடணும்னு இன்புட்ஸ் கொடுப்போம். ஒரு ப்ராப்பர் பிரஸ் ஆஃபீஸர் செயல்படும், செய்தி தொடர்பாளருக்கான அலுவலகமா செயல்படும். நான் பல நேரங்கள் johnarokiyasamy அப்படின்னா இல்ல பிரதர், இந்த கட்சி ஒரு வித்தியாசமான கட்சி, இது வந்து ஒரு கல்ட் ஃபேஸ் இருக்கிற கட்சி, இந்த கட்சியில வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற மாதிரி எந்த விஷயமுமே நடக்காது, இன்னும் சொல்லப்போனா உங்களுக்கு எல்லாம் பெருசா வேலையே இருக்காது அப்படிங்கிறதா ஒரு முதல்ல சொல்லிட்டு சார் மாறும் மாறும் சார், மாநாட்டுக்கு பிறகு மாறும், ரெஜிஸ்ட்ரேஷன் பிறகு மாறும் மாறும் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் ப்ராப்பரா ஒரு ஆஃபீஸ் செட்டப்ல இது ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு இல்ல வந்து பிரஸ் ரிலீசஸ் எழுதி கொடுக்கறதுக்கு நான் சொன்னேன், நான் நிறைய பிரஸ் ரிலீசஸ் நான் எழுதி கொடுத்துருக்கேங்க, நான் எழுதி கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கேன். சில பிரஸ் ரிலீசஸ் நான் எழுதி கொடுத்ததும் இருக்கு, இப்போ அடுத்தடுத்தாக வந்தபோது இருந்துச்சு. பட் ஆனா தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்தான் நான் வந்திருக்கேன் நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல நிறைய இன்டர்ன்ஸ் எல்லாம் எடுப்போம், அவங்க வந்து வர செய்திகள்லாம் பார்க்கட்டும், பார்த்து அவங்களுக்கு ஏதோ அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுப்போம். நீங்க ஏன்னா உங்களுக்கு செலவு பண்றதுக்கு சிரமமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நான் பொருளாதார ரீதியாக எந்த செய்தி தொடர்பாளருக்கும் அவங்க எதுவும் செய்யவும் இல்லை. ஏன்னா சில கட்சிகள் இருக்கும், கட்சிகள் அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இன்டர்ன்ஸா கூட எடுப்போம்னா சொல்லி நான் சொன்னேன். ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதற்கு பிறகு மாநாடு நடந்தது, மாநாடு முடிந்தது. மாநாடு முடிந்த பொழுது ஒரு ரெண்டு யூடியூப் சேனல்ல மாநாடு குறித்த சில விமர்சனங்கள் எனக்கு இருந்தது. என்னுடைய பார்வை ஏன் அப்படி இருந்ததுன்னா, அது கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த யார் ஷோ நடத்தி ஒரு அஞ்சு பேர் மெரினா பீச்ல இறந்து போயிட்டாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம சேனல்ல கூட நான் ரொம்ப கடுமையான பேசினேன், அன்றைய திமுக அரசாங்கத்தை தாக்கி இதெல்லாம் சரியா ஹேண்டில் பண்ணிருக்கணும்னு பேசினேன். அடுத்த ஒரு வாரத்துல எங்களுடைய மாநாடு நடக்குது, தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் நான் பார்த்த காட்சிகள் என்பது உண்மையிலேயே என்ன இவ்வளவு மோசமா நடத்துறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு இருந்துச்சு. அது அது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பேசினேன். அது வந்து அந்த விமர்சனம் பண்ணும்பொழுது பொதுச்செயலாளர் குறித்தும் சில விமர்சனங்களை முன் வச்சிருந்தேன். அதை அவங்களை கொஞ்சம் காயப்படுத்திருச்சு அப்படின்னு நான் நம்பினேன். நான் அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அப்பதான் முதல் முதலாக அந்த மாநாடு முடிந்த பிறகு இந்த செயற்குழு கூட்டம் ஒன்று கூட்டாங்க. அது ரகசிய செயற்குழு கூட்டம் தான், வெளிப்படையான அறிவிப்பெல்லாம் கிடையாது, ரகசிய செயற்குழு கூட்டம். இந்த செயற்குழு கூட்டத்துக்கு என்னை கூப்பிடாம தவிர்த்தாங்க. நான் சென்னையில தான் இருந்தேன், என்னை தவிர்த்துட்டாங்க.
நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, அட்லீஸ்ட் vijay அவர்கள் என்னப்பா ஒரு நாலு பேர் பேசிட்டு இருந்தாங்க, ஒரு மூணு பேர் தான் இங்க இருக்காங்க, எங்க அவர் ஜெகதீஸ்வரன் எங்கன்னு கேட்டிருப்பாருன்னு நான் நினைச்சேன். உண்மையிலேயே பெருசா நம்பினேன். நான் உள்ள போன பசங்கள்ட்ட கேட்டேன், இல்லைங்க அப்படிலாம் ஒண்ணு கேட்கலங்க, அவர் எதுவுமே கேட்கல, ஆஹ் சில விஷயங்கள் பேசணும், வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே மகிழ்ச்சி அப்படின்னு நினைச்சிட்டு விட்டேன். அதற்கு பிறகு கூப்பிட்டு அழைத்து பேசினாங்க. நீங்க தான் கூப்பிட்டு பேசணும், ஏன்னா அது கட்சின்னு வந்தா ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு, நீங்க தான் வந்து பணிஞ்சு போகணும், நீங்க தான் அடங்கி போகணும்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ரொம்ப யோசிச்சேன். எல்லாரும் வந்து இல்ல நீங்க பரவாயில்ல, ஒரு எட்டு மாசம் டிராவல் பண்ணிருக்கீங்க, பத்து மாசம் டிராவல் பண்ணிருக்கீங்க, நீங்க தவறு கிடையாது, ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போற தவறு கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு நானே bussyanand ரீச் அவுட் பண்ணேன். அவர் நிறைய கால்ஸ் எல்லாம் தவிர்த்துட்டே இருந்தாரு. அதற்கு பிறகு ஒரு ஸ்டேஜ்ல அவர் பனையூர்ல கூப்பிட்டு பேசினாங்க. ஒன்னும் சொல்ல போனா பனையூருக்கு நான் சென்ற ஒரே ஒரு தருணம் அது மட்டும் தான். அது ஒட்டுமொத்தமாக இந்த தமிழக வெற்றி கழகத்தோட டிராவல்ல ஜெகதீஸ்வரன் செய்தி தொடர்பாளர் எத்தனை முறை பனையூர் அலுவலகத்துக்கு போயிருக்கானா அது ஒரே ஒரு முறை தான். அந்த முறை தான் போனேன், போய் பேசினேன். அவர் வந்து பேசிட்டே இருந்தாரு, நாலஞ்சு செய்தி தொடர்பாளர் பேசிட்டே இருந்தாரு. அப்புறம் ரொம்ப திடீர்னு கோவப்பட்டு, நீங்க என்ன பேசிட்டீங்க, எப்படிலாம் நீங்க பேசலாமா அப்படிலாம் சொல்லி கேட்டாரு. நான் வருத்தமும் தெரிவிக்கல, நான் மன்னிப்பும் கேட்கல. நான் அவர் எதிர்பார்த்தாங்க அது, நான் அதெல்லாம் நடக்கல, நான் இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன். அப்புறம் ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் ஆச்சு. அதற்கு பிறகு நான் விவாதங்களுக்கு, இந்த புதிய தலைமுறை விவாதங்கள், வட்டமேசை விவா விவாதங்களுக்கு, தந்தி டிவி விவாதங்களுக்கு அவர் என்ன பார்த்துட்டு bussyanand அவர்களே பேசினார். ரொம்ப நல்லா பேசுறீங்க, நான் உங்களை ஃபுல் வீடியோ எல்லாம் பார்த்ததே கிடையாது, ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க, நீங்க வந்து நீங்களே தொடர்ச்சியா அந்த மாதிரி முக்கியமான விவாதங்கள்லாம் போங்க, தளபதி உங்களை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த விவாதங்கள்லாம் முடிந்த போது மறுபடியும் johnarokiyasamy கிட்ட, சரி எனக்கு நான் ரொம்ப நாளா இவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றது முயற்சி பண்றேன், நீங்க அதை தவிர்த்துட்டே இருக்கீங்க, இப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னா, இல்ல இல்ல பிரதர் நாங்க சொல்றோம் சொல்றோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவரை வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவே இல்லை. ஸோ இதற்கு பிறகுதான் எல்லாம் சுமூகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. டிசம்பர்ல மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகளும் அறிவிக்க துவங்குறாங்க, மாநாடு எங்களுக்கான பொறுப்புகளும் அறிவிக்க துவங்குறாங்க. அறிவிக்க துவங்கும் போது ஜனவரி கடைசியில adhavarjun அவர்கள் அப்பதான் கட்சிக்குள்ள என்ட்ராகிறார். சீட்டை நிறுவனர் அவர்களோட பொறுப்புல அறிவிக்கும் பொழுது என்னுடன் பயணித்த மற்ற சக தோழர்களுக்கும் அவங்க பொறுப்பு அறிவிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கொள்கை பரப்பு துணை செயலாளர், ஒரு செய்தி தொடர்பாளர், ஒரு ஐடி விங்ல இருக்காரு. எனக்கு வரல. நான் வந்து அன்னையில இருந்து ஃபோன் பண்ணி ரீச் அவுட் பண்றேன், போன் எடுக்கல, bussyanandம் எடுக்கல, johnarokiyasamy எடுக்கல, எந்த விதமான காரணமும் சொல்லப்படவில்லை. அதுக்கு பிறகு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் கூப்பிடுறாங்க. நான் வந்து நாங்க போலாமான்னா, இல்ல இல்ல நீ அபிஷியல் செய்தி தொடர்பாளர் கிடையாது, நீ செய்தி தொடர்பாளரே கிடையாது, vijay ஆதரவாளர் கிடையாது, தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதியே நான் எந்தெந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறேன்னா, இல்ல வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து என்னுடைய என்ன என்ன நீக்கிறாங்க, சிக்னல் குரூப் இருக்கும், சிக்னல் குரூப்ல நீக்கிறாங்க, ஒரு மாதிரி ட்விட்டர் குரூப்ஸ்ல இருக்கிறதெல்லாம் நீக்கிறாங்க. எனக்கு காரணம் புரியல. ஒரு மாதிரி ஒரு மாதிரி அவமானப்படுத்துற மாதிரியான சில வேலைகளை கடுமையா பண்றாங்க. நான் எல்லாத்தையும் பொறுத்து போறேன். சரி, நம்ம அரசியல்ல சில நேரங்களில் பொறுமையா இருக்கிறதா சரி, நம்ம எதுவும் காமிச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து எனக்காக தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் நிறைய பேர் எழுதுறாங்க, ட்விட்டர் பதிவுகள் எழுதிட்டே இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பதிவுகள் போது இவருக்கு ஏன் பொறுப்பு போடல, அண்ணனுக்கு ஏன் பொறுப்பு போடல, அண்ணனுக்கு ஏன் பொறுப்பு போடலன்ட்டு ஆயிரக்கணக்கான பதிவுகள்னால படிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பேர் உண்மையிலே அவ்வளவு அன்பு ஆதரவு. இவர் ஒரு வேலை பார்த்திருக்காரு, இவருக்கு ஏன் அந்த இருக்கு, அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ரெண்டு மாசம் தொடர்ந்துகிட்டே இருக்கு, எந்த விதமான பதிலும் வரல. அது vijay அவர்கள் பார்த்தாரா பார்க்கிறாரா இல்லை அது கூட தெரியல. vijay அவர்கள் சில ட்விட்டர் பதிவுல பார்க்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க, ஆனா பார்க்க பார்த்தாரா, பார்த்து எதுவும் ஏன் இவருக்கு கே போடலன்னு சொல்லி கேட்டாரா கேட்கலையா எதுவுமே தெரியல. என்ன ஒரு பிரச்சனைனா சார், Vijay அவர்களை நம்ம அக்சஸ் பண்ண முடியல, நம்ம நேரடியாக அக்சஸ் பண்றதுக்கு நமக்கு வழிகள் இல்லை. இவங்க மூலியமா அக்சஸ் பண்ணலாம்னா அதுவும் தடுத்துட்டே இருக்கிறாங்க. அது மெயினா ஜான் ஆரோக்கியசாமியும் bussyanandும் அதை தொடர்ச்சியா தடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு செய்தி தொடர்பாளரை பயணித்த ஒருத்தர் வந்து தம்முடைய அட்லீஸ்ட் ஆதங்கங்களை வெளிப்படுத்த கூட ஒருத்தர் தலைவரை கட்சியை பார்த்து பேச முடியுமான முடியாத நிலைமையில இருந்துகிட்டே இருக்கு. அதற்கு பிறகு பொறுத்து பொறுத்து பார்க்க ரெண்டு மாசம் நீங்க என்ன ஆனா சில பேர் கூட கேட்கலாம், ஏன் பொறுப்போடாடி நீ வந்து வேலை செய்ய மாட்டியா? அதாவது உங்களுக்கு தெரியும், செய்தி தொடர்பாளர்களுக்கும் மற்ற ஒரு பொறுப்புகளுக்கும் வேறுபாடு இருக்கிறது. நீ செய்தி தொடர்பாளர் இருந்தா தான் போய் டிவியில நீங்க ரெப்ரசென்ட் பண்ண முடியும். செய்தி தொடர்பாளர் இருந்தா தான் நீங்க பிளாக் ஒயிட் சேனல்ல தாவைக்கன் செய்தி தொடர்பாளர் போடுவீங்க. இல்லாட்டி நீங்க யாரோ ஒருத்தர், யாரோ ஒரு அரசியல் விமர்சகர், சமூக ஆர்வலர், யாரோ ஒரு காமன் மேன் போயிருவீங்க. அப்ப அந்த ஒரு பொறுப்போட தான் நான் பேச முடியும். ஏன்னா இந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு நான் வந்து பெருசா பணம் சம்பாதிக்க முடியுமா, இல்ல வந்து வேற ஏதாவது பண்ண முடியுமா, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த பொறுப்பு இருந்தால்தான் யூடியூப் சேனல்ஸ்லயோ இல்ல இதுலயோ, நான் அதனாலதான் சரி பொறுத்து பார்த்தேன். மற்ற சேனல்ஸ்ல எல்லாருமே சார் போதும், இந்த கட்சிக்கு எதுக்காக நீங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, நீங்க வெளியே வந்துருங்க, நீங்க மறுபடியும் பழையபடி அரசியல் விமர்சகரா நீங்க வாங்கன்னு சொல்லி டே ஒன்ல இருந்தே கூப்பிடுறாங்க. அதாவது பிப்ரவரி முதல் நாள்ல இருந்தே கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. நான் இல்லைங்க, அரசியல் ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மாசம் கிடக்குறேன். ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. ஆனா தோழர்கள் தொடர்ச்சியா எழுதிட்டே இருக்காங்க. அவங்க அன்பின் மிகுதியால தொடர்ச்சியா எழுதிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவோ பேர் அப்பப்ப எழுதி எழுதி பார்க்குறாங்க. இவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு எழுதுறாங்க, பாப்புலர் ஐடிஸ் எழுதுறாங்க, சின்ன சின்ன ஐடிஸ் எழுதுறாங்க. என்கிட்ட வந்து ஒவ்வொரு நாளும் ட்விட்டர்ல அண்ணா ஏதாவது நடந்துச்சானே, அண்ணா ஏதாவது நடந்துச்சானே, யாரா கூப்பிட்டு பேசுனாங்களானே, என்ன நடந்துச்சுன்னா அதுவும் டெய்லியும் பதில் சொல்லிட்டே இருக்கேன். இல்லப்பா ஏன் உங்களை நீக்கினாங்கன்னு எனக்கு பதில் சொல்லுங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் அதே தான். இன்னைக்கு வரைக்கும் இந்த காரணத்திற்காக ஜெகதீஸ்வரன் இந்த கட்சியிலிருந்து ஒதுக்கப்படுகிறார், நீக்கப்பட்டாருன்னு அவங்க அபிஷியலா எதுவும் சொல்லல, ஒதுக்கப்படுகிறார் அப்படிங்கிற எந்தவித காரணமும் சொல்லப்படவில்லை. இதுதான் இல்ல, நான் நானே கூட ஓப்பன் சொன்னேன் இல்லையா, மாநாட்டில் விமர்சிச்சு பேசினாரு, அதனால நீக்கணும்னா அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. இது எல்லா கட்சியிலும் சில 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 பிரச்சனைகள் நடக்கும். அப்ப கூட ஜான் ஆர்கியூமெண்ட்ஸ் கூட ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்து வந்தவருங்க, அதனால நீங்க அவர் கொஞ்சம் ஆக்டிவிஸ்ட் மோட்ல பேசிட்டாரு, தப்பா எடுத்துக்காதீங்கன்னு கூட அன்னைக்கு அவர் bussyanand பேசினார். சரி, அது முடிஞ்சிருச்சு. வேற ஏதாவது ஸ்பெசிபிக்கான காரணங்கள், இந்த காரணங்களால இவர் வந்து ஒதுக்கப்படுகிறார் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு காரணமே தெரியவில்லை, இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படவில்லை. அவங்களும் நான் உன்னை நீக்கிட்டேன்னு சொல்லி சொல்லல, நானும் இந்த கட்சியை விட்டு வெளியே போறேன்னு சொல்லவே இல்லை. இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு அரசியல் விமர்சகர்கள். சரி, இனிமேல் நம்ம காத்திருப்பதில் அர்த்தம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, எந்த விதமான பதிலும் இல்லாமல் இருக்கிறோம். நமக்கு இங்க பொருளாதார சிக்கல்களும் அதிகமாயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதை விலக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் அது விலகல் அப்படிங்கிறது இல்லாம நான் பழையபடி அரசியல் விமர்சகராக பயணிக்கிறேன். நான் பதிவுகள் கூட போடல, எந்த இடத்துலையும் வெளிப்படையா நான் அரசியல் விமர்சகராக பயணிக்க போகின்றேங்கிறத பெரிய ராஜினாமா கடிதம் எழுதுறேன் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. நான் பாட்டு பயணிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு அரசியல் விமர்சகராக பயணிச்சுட்டு இருக்கேன். இந்த கேள்விகள் தொடர்ச்சியாக என்ன கேட்கப்பட்டு கொண்டே இருந்தது. நீங்க கேட்ட மாதிரி எவ்வளவு யூடியூப் சேனல்ஸ் கேட்டாங்க. நான் வந்து அன்னைக்கு இல்லைங்க இதை தவிர்த்திடலாம், இல்லை வந்து இதை பத்தி நான் ரொம்ப பேச விரும்பல அப்படிங்கிறதோட கடந்து போயிட்டு வந்தேன். இப்பொழுது இதை ஏன் பேசுகிறேன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான காரணம், நான் எதிர்பார்த்தது நான் முன்னாடி சொன்ன மாதிரி vijay அவர்கள் ரெண்டு வருடம் கடுமையாக களத்தில் இறங்கி வேலை செய்ய போகின்றார்னு எதிர்பார்த்தேன். சார் அப்ப ஷூட் இருந்துச்சு, கோட்டு பட ஷூட் இருந்துச்சு, கோட்டு முடிச்சு ஒரு கேப் இருந்துச்சு, அதற்கு பிறகு இந்த ஜனநாயகன் பட ஷூட் இருக்கு. இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தெரியும், ஜனநாயகன் ஷூட் முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. மேபி இந்த திரைப்படங்கள் டப்பிங் வேலைகள் இருக்கலாம், அது ரொம்ப தீவிரமான நடிப்பு அளவிற்கு வரனால, ஏன்னா ஒரு நடிகராக இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் கூட தொடர்ந்து ஷூட்லாம் எடுப்பாங்க, நம்ம பார்த்திருக்கோம். டப்பிங் வேலைகள்ங்கும் போது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும், கம்பேரிட்டிவ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த ரெண்டு மாதத்தில் கூட, இந்த மே மாதம் முடிந்ததிலிருந்து கூட இவர் ஏன் இன்னும் வெளியே வராமல் இருக்கின்றார்? இவர் அப்போ மக்களுக்காக என்ன வேலைகளை செய்ய போகின்றார்? ஒரு பக்கம் கம்ப்ளீட் இன்ஆக்சசிபிளா இருக்காரு, பல மாவட்ட செயலாளர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறாங்க, என்னங்க அவரு ஒரு போன் பண்ணி கூட யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறாருங்க. எத்தனை பேர்ட்ட அவர் தொடர்புல இருக்காரு, தன்னோட கட்சியில என்ன பொறுப்புகள் போடப்பட்டிருக்குங்கிறது தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. அவர் பக்கம் ஒன்றிய செயலாளர்கள் ஏன் இன்னும் போடாம இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் ஏன் ஃபில் பண்ணாம இருக்கிறாங்க, ஏன் சார்பணிகள் இன்னும் போடாம இருக்கிறாங்க? ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பெரிய பில்டப் மட்டும் நடக்கும், எல்லாம் போட போறாங்க எல்லாம் போட போறாங்க, இன்னைக்கு கூட ஏதோ பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ பெருசா நடக்க போகுது பெருசா நடக்க போகுதுன்னு. ஆனா கடைசியில புஷ்வானமா தான் அது மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு பெரிய எதிர்பார்ப்போட என்னை போன்றவர்கள் ஓகே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாரு, மக்களுக்காக வேலை செய்ய போறாரு, களத்துல இறங்க போறாரு. பரந்தூர்ல போகும்போது நான் பரந்தூருக்காக ரொம்ப பேசினேன். பரந்தூருக்கு அவர் வந்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நியாயமான விஷயம், விவசாயிகளுக்காக வந்திருக்கிறார், நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறனால சொல்லி பேசினேன். அது பரந்தூருக்கு பிறகு அதுக்கு பிறகு ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறாரு. இன்னைக்கு paranthur ஒரு தீவிரமான பிரச்சனை நோக்கி போயிட்டு இருக்குங்கிற பாக்குறோம். அப்ப உங்களோட நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது? சட்ட போராட்டம் ஏதாவது பண்ண போறீங்களா? இல்ல மக்களுக்காக களத்துல நீங்களே சொன்னீங்க இல்லையா, என்ன சொன்னீங்க? நான் நேரடியா முதலமைச்சரை பார்க்கறதுக்கு சட்டமன்றத்தை நோக்கி நடந்து வருவேன், செக்ரட்டரி நோக்கி வருவேன். நீங்க அதுக்கான முன்னெடுப்புகள் செய்ய போறீங்களா? என்ன என்ன பண்ண போறீங்க? கள செயல்பாடுகளாக வேற என்ன செயல்பாடுகள் நீங்க செய்ய போகிறீங்க? அறிக்கைகள் வருது, முன்னைக்கும் இப்பைக்கும் ஒரு பெரிய மாற்றம் என்றால் அட்லீஸ்ட் விஷயங்களுக்கான அறிக்கைகள் வருகிறது. அதை தாண்டி தமிழக வெற்றிக் கழகம் களத்தில் என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு நான் ரொம்ப யோசித்து பார்க்கும் பொழுது பதிலே என்கிட்ட இல்லை. தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணி தான் பேச, அரசியல் விமர்சகராகவும் நான் வந்து ப்ரோ tvk ஸ்டாண்ட் தான் விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிச்சுட்டு வந்தேன், இப்படிதான் போயிட்டு வந்தேன். இன்னைக்கு வந்து vijay அவர்களை நம்ம இவ்வளவு ஆதரிச்சு பேசுறோம், அவர் வருவார் நம்ம நம்புறோம். ஆனா அந்த நம்பிக்கைக்குரியவராக அவர் இருக்கிறாரா? இல்ல அந்த கட்சியில இருக்கிறவங்க ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியா இது பண்றாங்களா? அவர் வரவே வேணாம்னு சொல்லி தடுக்கிறாங்களா? இல்ல அதை அவர் ஏற்கிறாரா? அப்படிங்கிற பல கேள்விகள் என்னோட எழுந்ததால இனிமேலும் இந்த ஆதரவு என்பது தேவையில்லை என்கிற காரணத்தினால் இதை பேசுறோம்.
செய்தி தொடர்பாளர் அப்படின்றது அந்த கட்சியோட ஒரு முகமாக இருக்கும். ஏன்னா நீங்க தான் ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கவங்க, உங்களுடைய கருத்துக்கள் தவெகவின் கருத்துக்கள் அப்படிதான் பார்க்கப்படும். அப்ப நீங்க செய்தி தொடர்பாளர்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அப்ப கூட விஜயையே பார்க்காமல் நீங்கள் வந்திருக்கீங்க, விஜயையே பார்க்காமல் நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னா இந்த இடத்துல ஜெகதீஸ்வரன் தான் தவறு செய்து விட்டேன் என்று இப்போ தோணுதா?
இல்லைங்க, நீங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட், நீங்க வந்து உங்கள் கருத்துக்கள் தான் தவெகவின் கருத்துக்கள் சொன்னீங்க இல்லையா? அது ஆக்சுவலா ரிவர்ஸா நீங்க சொல்லிருக்கணும். தவெகவின் கருத்துக்கள் தான் எங்களுடைய கருத்துக்களாக இருந்திருக்கணும். ஆனா நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா என் கருத்து தான் தவெக கருத்தா இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் எந்த செய்தி தொடர்பாளருக்கும் ஓகே இந்த பிரச்சனையில நம்மளோட நிலைப்பாடு என்ன நீங்க சொல்லுங்கன்னா நீங்களே பேசிக்கங்க பிரதர், நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பேசிக்கங்க பிரதர் அப்படிதானே சொல்லியிருக்காங்களே தவிர இதுக்கு நாங்க பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். நான் நான் மெயினா johnarokiyasamy தான் சொல்றேன். ஏன்னா அவர் தான் எங்களை கூட்டிட்டு வந்தார், அவர் தான் எங்களுக்கு சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். இந்த பிரச்சனைகளுக்கு இந்த நிலைப்பாடுகள் பிரதர், இதெல்லாம் நம்ம பேசணும், இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு என்னைக்காவது ஒரு இன்புட்டாவது வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரு இன்புட் கூட வந்ததில்லை. இப்ப ஜெகதீஷ் அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, நான் வந்து ஒரு விவாதத்துல உட்காந்துட்டு ஊழல் குறித்து லோகாயுக்தா குறித்து vijay பேசுவார் நான் பேசியிருப்பேன். உங்க தலைவர் பேசவே மாட்டார், நீ என்ன பேசுறேன்னு என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. இது அது என்னுடைய கருத்து தான். சேவைப்பெறும் உரிமை சட்டத்திற்காக vijay போராடுவார், நம்பிக்கை நம்பிக்கையின் அடிப்படையில் நான் பேசுறேன். இதெல்லாம் செய்வாருங்க இதெல்லாம் செய்வாருங்க நம்பிக்கை அடிப்படையில் பேசுறேன். நீங்க அதனாலதான் நீங்க நாலு செய்தி தொடர்பாளர்களும் வெவ்வேறு ஆங்கிள் பேசியிருப்பாங்க. அது ஸ்டைலுன்னு நீங்க கடந்து போலாம், இவர் ஒரு அக்ரஸிவ் ஸ்டைல்ல இருக்காரு, இவர் நியூட்ரல் ஸ்டைல்ல இருக்காருன்னா கண்டென்ட்டே வேற வேற கண்டென்ட்டா இருக்கும்.
ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு தலைவரையே சந்திக்க முடியல அப்படின்னா, அதுவும் தொடக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சி அந்த தலைவரையே சந்திக்க முடியல அப்படின்னு சொன்னா என்ன புரிதல் இருக்கும்? எப்படி மக்களுக்கு இதை நீங்க கன்வே பண்ணுவீங்க? ஏன்னா நீங்க தான் தவெகவின் கொள்கைகளையும் நிலைப்பாட்டையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபர்களா இருக்கக்கூடியவங்க. அப்ப உங்களுக்கே அவரை பார்க்க முடியல, அவருடைய மைண்ட்ல என்ன இருக்குது, அவருக்கான திட்டம் என்ன வைத்திருக்கிறார் அப்படின்றத புரிந்து கொள்ளாமல் யூகிக்காமல் எப்படி பேசுனாக்க அது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்? இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலவீனமா இருக்காதா?
நிச்சயமாங்க, அதான் சொல்றேன். நீங்க அதனாலதான் நான் நான் ஒரு ப்ராப்பரான ஒரு ஆபீஸ் செட்டப் நம்ம சொல்றதுக்கான காரணம் கேட்டீங்கன்னா, ஓகே, இந்த பிரச்சனையில அந்த கட்சியோட தலைவருக்கு இந்த நிலைப்பாடு இருக்கு, அந்த நிலைப்பாடு இதுதான், நீங்க அதை வந்து டெவலப் பண்ணி பேசிக்கங்கிறது வேற. ஆனா கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கா இல்லையா, ஊழல் குறித்து பேசும் பொழுது அதானி ஊழல் குறித்து பேசவே இல்லை தமிழக வெற்றி கழகம். நான் கேட்டேன், ஏங்க தமிழக வெற்றி கழகம் நீங்க ஊழலுக்கு எதிரான கட்சின்னு சொல்றீங்க, திமுக ஊழலை கண்டிக்கிறோம், பாஜக ஊழலை கண்டிக்கிறோம், அப்ப கூட அதிமுக ஊழலை கடந்து போறோம், அது ஏதோ ஸ்ட்ராட்டஜின்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. அதானி ஊழலை நீங்க பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா, ஆஹ் பேசணும் பிரதர், இந்த மாதிரி பல விஷயங்களை பேசணும் பிரதர் ஒரு பதில் வருது. இப்போ அப்ப நமக்கு இயல்பாக இந்த ஊழல் குறித்து பாக்குற ஒருத்தருக்கு என்ன தோணும், ஏன் அதானி ஊழல் இவங்க பேசவே இல்லை, ஏன் கடந்து போறாங்க, இப்ப அதானிக்கும் இவர்களுக்குமான தொடர்பு என்ன, இப்ப அதானிகிட்ட வந்து நீங்க நீங்களும் கார்பரேட் அடிமையா மாற போறீங்களான்னு கேள்வி எழும் இல்லையா? அதனாலதான் சொல்றீங்க பல விஷயங்களை கடந்து போறாங்க. இல்ல இதை குறித்து யாராவது பேசுறதா அவங்களை கூட திட்டிருப்பாங்க, நீ எதுக்கு அதானி ஊழல் எல்லாம் பத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். அது இன்னும் அது நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து vijay அவர்கள் vijay அவர்களுக்கு இதுல தொடர்பு இருக்கு தொடர்பு நான் சொல்லல.
இல்ல
இதை டிசைட் பண்றாங்களே ஒருத்தர், அவரு அவர் முடிவு பண்றாரு.
இல்ல இல்ல அது அதுதான் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, என்ன விஷயம் எதற்குள் நம் வரையறைக்குள் நம் பேச வேண்டும் என்பதையே வெளிப்படுத்தாமல் பேசியதற்கு பின் இது தவறு தவறு என்று சொல்லி கொண்டிருந்தா எப்படி அவங்களால செயல்பட முடியும், இயங்க முடியும்?
நீங்க நீங்க அதனாலதாங்க நீங்க பல நேரங்கள்ல சார் பார்த்திருப்பீங்க. இப்ப நீங்களே கூப்பிடுவீங்க, ஜெகதீஸ்வரன் நீங்க ஒரு தொலைக்காட்சி பேட்டிக்கு வாங்கன்னா நான் வே இல்ல சார் கட்சியில போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. நான் பல பதில் பல நேரங்களில் பதில சொல்லியிருப்பேன். மற்ற செய்தி தொடர்பாளர்களும் அந்த பதில சொல்லியிருப்பாங்க. சில நேரங்கள்ல பேச வேண்டிய தருணத்தில் பேசாமல் தவிர்த்து இருப்பார்கள், கடந்திருப்பார்கள். விவாதம் முக்கியமான விவாதமா இருக்கு. நான் இன்னொன்னு சொல்றேன், நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு சார் ஸ்பேஸ் கிடைக்கல, எக்கச்சக்கமான ஸ்பேஸ் கிடைச்சது. டே ஒன்ல இருந்து உண்மையிலேயே தமிழக மீடியா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா தமிழக வெற்றி கழகத்தை அழைச்சிட்டே இருந்தாங்க. அவங்க சில சொல்லும் போது ஒரு அஜெண்டா செட் பண்ணிடுவாங்க, அவங்க திமுக ஆட்கள் வருவாங்க, அவங்க ஒரு அஜெண்டாவோட செயல்படுவாங்க. இல்லை, அதையெல்லாம் தாண்டி ரொம்ப பெரிய ரிசப்ஷன் இருந்துச்சு. ஆனால் அதை தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்த வேண்டாம் என்று முடிவெடுத்தார்கள். இல்லை, நீங்க போகக்கூடாது, நீங்க டிபேட்ஸ்க்கு போகாதீங்க, தவிர்த்துருங்க, நீங்க எல்லாம் பேச வேண்டிய அவசியம் எல்லாமே கேட்டா எது கேட்டாலும் ஸ்ட்ராட்டஜி, இதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஓகே, நீங்க ஒரு ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்து இதெல்லாம் சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல. நீங்க ஒரு ஃபெயில்டு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்து இதெல்லாம் சொல்லும் போதுதான் எனக்கு வந்து
இல்ல, ஊடகத்துல இவ்வளவு பெரிய ஸ்பேஸ் கிடைக்குது, அதை பயன்படுத்த வேண்டாம்னு சொன்னா அப்ப கட்சி வளரணும் அப்படின்ற அந்த எண்ணம் அங்க தெரியுதா? இல்ல கட்சியை பத்தி அப்படி வளரணும் எண்ணம் பெருசா இல்ல, அங்க ஒரு தடங்கல் இருக்குது, இடையூறு இருக்குது அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுதா?
இல்ல சார், அவரு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, vijay என்கின்ற ஒரு முகம் மட்டும் போதுமானது, நீங்கள் நிலைப்பாடுகள் குறித்தோ மக்களின் பிரச்சனைகள் குறித்தோ எதுவுமே பேச வேண்டாம், அந்த முகத்திற்காக மட்டும்தான் வாக்குகளை தவிர அந்த முகம் அந்த உதடுகள் என்ன உச்சரிக்கப் போகின்றது தேவையே இல்லைன்னு ஒரு இடத்துக்கு போறாங்க. அதுதான் நான் ஆபத்தா பாக்குறேன். இவரோட பி டீம் அவரோட பி டீம் அப்படிலாம் சொல்லி சில பேர் ஒதுக்குவாங்க. நான் சொல்றேன், ஒரு கட்சி தலைவராக இருந்து அந்த கட்சி தலைவருக்கு இந்த விஷயத்தில் ஒரு பார்வையே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஆபத்து. ஏன்னா மக்கள் வந்து அவரை நம்பி வாக்களிக்கிறாங்க. நீ அவரே சொல்ற மாதிரி நான் ஒரு முதலமைச்சராக வேண்டும் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். நான் சொல்றேன், முன்னாடி இல்ல, சினிமால இருந்தபோது நீங்க எதுவுமே தெரியாம கூட இருக்கலாம், தேவையே இல்லை. நான் வந்து என்னோட ஃபீல்டு வேறப்பா, நான் ஒரு என் உலகம் வேற, நான் ஓடிடி பார்ப்பேன், சினிமால நடிப்பேன், நான் வந்து ஜாலியா இருப்பேங்கிறது வேற, நான் அதுக்குள்ள வரவே கிடையாது. தமிழக வெற்றி கழகமாக துவங்கிய பிறகு உங்களுடைய கற்றல் என்ன, எவ்வளவு தூரம் நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு தூரம் நீங்க வளர்ந்துருக்கீங்க, அரசியல் ரீதியாக உங்களுடைய பார்வை என்ன? இப்ப நாங்க நிறைய தடவை நாங்க பேசியிருக்கோம்ல, காவிரி பத்தி நாங்க பேசுவோம், முல்லை பெரியார் பத்தி பேசுவோம், கனிம வள கொள்ளை பத்தி பேசுவோம், மணல் கொள்ளை பத்தி பேசுவோம், இதெல்லாம் நாங்க சொல்றோம்ல. இந்த தலைவர் எங்க பேசினார்? இந்த தலைவருக்கு பேச வேண்டாம், அட்லீஸ்ட் என்ன பார்வை இருக்கிறது அப்படின்னா அது தெரியலன்னு தான் சொல்றேன். அவருக்கு தெரியுமா தெரியலையாங்கிறது எங்களுக்கு தெரியாது.
இல்ல இல்ல அப்படின்னா அந்த தலைவர் உங்கள் கூடயோ இல்ல மற்ற நிபுணத்துவம் பெற்றவர்கள் கூடயோ அவர் கலந்து உரையாடினால் தானே அதை பத்தியான ஒரு
அதை தடுத்துருவாங்கல்ல சார். அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க என்ட்ரியே யாருக்கும் கிடையாதுல்ல. நிபுணத்துவம் வாய்ந்த ஒருவர் உண்மையிலேயே திறந்த மனதோடு இந்த மாதிரியான ஒரு உச்சபட்ச நடிகர் அரசியலுக்கு வருவதை வரவேற்று கொண்டு ஒருவர் உள்ளே செல்ல வேண்டும் என்று நினைத்தால், ஓ இல்ல இல்லைங்க அவர் என்ட்ரி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க.
என்ட்ரி கொடுக்கக்கூடாதுன்னு நிறுத்தினாங்கன்னா, உதாரணத்துக்கு இப்ப திரைப்படத்துறையிலேயே நடிப்பதாக எடுத்துக்கொண்டால் கூட பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டங்கள்லயும் சரி, கலர் படங்கள் வந்த காலகட்டங்களும் சரி, ஏதாவது ஒரு கதாபாத்திரத்திற்கு தேவையான தகவல்களை பெறுவதற்கு அதில் நிபுணத்துவம் பெற்றவர்களை சந்தித்து அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு அப்படி அந்த நடிப்புக்காக கூட கடும் பிரயத்தனம் பண்ண பல கதாபாத்திரங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். காவல்துறை, சங்கீதத்துறை, இது மாதிரியான விஷயங்கள்ல கூட அப்படியெல்லாம் பேட்டிகள் பார்த்திருக்கோம். அப்படி ஒரு நடிப்பு துறைக்கு அது தேவைப்படுதுன்னு சொல்லும்போது ஒரு அரசியல் துறைக்கு இதெல்லாம் தேவைப்படும்னு vijay அவர்களுக்கு தெரியாதா?
அதான் சொல்றேன் சார். அவர் என்னன்னா, நான் வேற ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன், அவர் முழுக்க முழுக்க இந்த ஸ்ட்ராட்டஜிஸை நம்புறார். ஜான் ஆரோக்கியசாமி என்கிற ஒருவருக்கே வந்து எல்லா அரசியலும் தெரியும்னு அவர் அன்பார்ச்சுனேட்லி நம்புறார். ஆனா ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கே அரசியல் குறித்து ஒன்றும் தெரியாதுன்னு என்னை போன்றவருக்கு தான் தெரியும். அவர் என்னன்னா எல்லாமே அவர் பாத்துக்குவாரு, அவருக்கு எல்லாம் தெரியும், அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு bussyanand இருக்காரு அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸா ஒருத்தர் எடுக்கிறீங்க, அவரோட ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு என்ன? நீங்க இது வரைக்கும் எத்தனை எம்எல்ஏக்களை உருவாக்கியிருக்கீங்க? உங்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்சது மாற்று முன்னேற்றம் அன்புமணியில அவர் வேலை பார்த்தாரு. அன்புமணி அவர்களை எம்எல்ஏ கூட ஆக்க முடியல. அன்புமணி இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு ஃபெயில்டு கட்சியா அது மாறுச்சுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஜான் ஆரோக்கியசாமி. அந்த ஆரம்ப புள்ளி யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நீ மாற்று முன்னேற்றம் அன்புமணின்னு பிடிச்சி இழுத்து விடாட்டி அவங்களோட கூட்டணி கணக்கிலே வேறையாக மாறி இருக்கும். இன்னைக்கு பல எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் உருவாக்க வேண்டிய கட்சியை எடுத்து நாசமாக்குறதுல அவருக்கு முக்கிய பங்கு இருக்கு. இவர் நான் சித்தராமையாக்கு வேலை பார்த்தேன், அங்கே வந்து கட்சி தோத்துச்சு. நான் சரண் சிங் சன்னிக்கு வேலை பார்த்திருக்கேன்னு சொல்லி சொல்றாரு, அங்கே ஃபெயில்டு. நீங்க எத்தனை எம்எல்ஏக்களை உருவாக்கியிருக்கீங்க, எத்தனை அரசாங்கத்தை உருவாக்கியிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா ஜீரோ. அப்போ நான் சொல்லலையா, முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி நீங்க அப்படி ஒரு நபரை கூட்டிட்டு வந்து இவருக்கு எல்லாமே தெரியும், இவரே எல்லாம் பாத்துக்குவாருன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த இடம் தான் தோற்பதற்கான ஆரம்ப புள்ளி நான் சொல்றேன். இந்த ஒன்றரை வருடத்துல அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு வெளிப்படையா நீங்க பாத்தீங்கன்னா அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும்.
தமிழக வெற்றி கழகத்தின் எண்ணம், கொள்கை, திட்டம், அதனுடைய தலைவர் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ஜான் ஆரோக்கியசாமி திட்டத்தை வகுப்பார், அதனை செயல்படுத்துவது bussyanand அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்களே இவர்கள் இருவர் தானா, இல்ல bussyanand தானா?
இல்ல சார், அவரு பல நேரங்களில் ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்லுவாரு, பிரதர் இது ஜிஎஸ் பேஸ்ட் பார்ட்டி, இது வந்து பொதுச் செயலாளரை மையப்படுத்திய கட்சி, தலைவருக்கு பெரிய ரோலே இல்லை, தலைவர் இன்னும் பெருசா பிரசன்ஸே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லுவார். என்கிட்ட கேட்டீங்கன்னா இது ஜான் ஆரோக்கியசாமியோட கட்சி.
John Arokiasamy will call the terms. Our decide பண்ணுவார் யாரு வந்து என்ன பண்ணணுங்கிறத அவர் டிசைட் பண்ணுவாரு. bussyanand அவர்கள் ஏன்னா இந்த கட்சியை வந்து அமைப்பு ரீதியாக மக்கள் இயக்கமாக மன்றமாக இருந்து வந்த காரணத்தினால் அவர் நேரடியாக செய்ய முடியாத விஷயங்களை வேலைகளை bussyanand அவர்கள் மூலியமாக செய்து கொள்வார். இப்படிதான் அவரது கட்டமைப்புல யாரை கொண்டு வரணும் யாரை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவர் செய்வாரு. பட் ஆனா கட்சிக்கான முடிவுகளை எடுப்பது ஜான் ஆரோக்கியசாமி தான். அப்போ இது யாருடைய கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஜான் ஆரோக்கியசாமியோட கட்சி. இந்த கட்சியில் இவர் வந்து vijay அவர்களை தேவைப்பட்ட நேரத்தில் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படிதான் இது எனக்கு தெரிஞ்சிருந்தும் இது மாறும். நான் தான் மறுபடியும் சொல்றேன், மே மாசத்திற்கு பிறகு அவர் கையில கண்ட்ரோல் எடுப்பாரு. vijay அவர்கள் முழுக்க கண்ட்ரோல் எடுத்து இந்த கட்சியில என்ன நடக்குது, எதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம், நம்ம எதை சொல் எதை சொல்ல போறோம் சார். இன்னைக்கு நீங்க முக்கியமான விஷயம், தமிழக வெற்றி கழகம் எதை முன்வைத்து இந்த அரசியலை சந்திக்க போகின்றதுன்னு கேள்வி கேட்டீங்கன்னா யாருக்குமே பதில் தெரியாது.
ஆனா
திமுக வீழ்த்தணும், திமுக வீழ்த்தணும், திமுக வீழ்த்துங்க, தயவு நல்லா வீழ்த்துங்க, ஒன்னும் பிரச்சனையே இல்லை. நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களோட ப்ரொபோசல் என்ன, இந்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் முன்வைக்க போகும் திட்டங்கள் என்ன, தமிழக வெற்றி கழகம் எதை மாற்றுவதற்காக வந்திருக்கிறதுன்னு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான பதிலே இல்லை.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.